பதினெண் சித்தர் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, லிங்க கட்டு. ஏற்கனவே லிங்கம் சுத்தி பண்ணுற முறை நம்ம சொல்லியாச்சு. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், லிங்க கட்டு எப்படி கட்டணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சரி, இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம், இது வந்து நம்ம ஏற்கனவே சுத்தி பண்ணி வச்சிருக்கிற லிங்கம். ஓகேவா? இதை வந்து இதை பார்த்துக்குங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நடுவில் இந்த லிங்க கட்டியை வைக்கிற அளவுக்கு சென்டரில் இருந்து இதில் இருக்கிற அந்த இதை வெட்டி எடுக்கணும். ஓரளவுக்கு நடுவில் வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இதை வந்து தோண்டி எடுத்துக்கோங்க. அந்த லிங்கம் உள்ள நம்மளுடைய உள்ளே வைக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. கரெக்டாக கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. இப்போ லிங்கத்தை நம்ம உள்ள மட்டமாக வச்சாச்சு. சரியா? மட்டமாக இருக்கிற மாதிரி உள்ளே நல்லா அழுத்தி வச்சுடுங்க. இதில் கேப் இருந்துச்சுன்னா இந்த கேப்பில் இதிலேருந்து எடுத்த அந்த பீஸுகளை இந்த கேப்பை வந்து அடைச்சிடுங்க. அடைச்சிட்டு இந்த நம்ம வெட்டின அந்த பாகத்தை நல்லா பார்த்துங்க. சென்டரில் உள்ள வச்சாச்சு. இந்த பாகத்தை இதில் கரெக்டாக அப்படி பொருந்துற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அப்படி அதாவது பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காகத்தான்.
கவனமாக பார்த்துங்க. இது ஒன்றும் பெரிய வேலைலாம் இல்லை. செஞ்சிங்கன்னா கரெக்டாக செஞ்சிங்கன்னா செய்ய முடியும். இது வாத வேலைகளுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு லிங்க கட்டுமுறை. நிறையா பேர் இதை தேடிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துட்ருக்குறேன். இது மாதிரி 4 கார்னர்லேயும் இந்த குச்சை வந்துட்டு நம்ம இப்போ அடித்தாச்சு. எதுக்குன்னா இது இப்போ பாருங்கள், அது பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காகத்தான். அடுத்தது இது மாதிரி ஒரு காடா துணி, வெள்ளை காடா துணி எடுத்துக்கோங்க. அது நமக்கு தேவையான அளவுக்கு வெட்டி எடுத்துக்கோங்க. சிலமன் செய்கிறதுக்காக தேவையான அளவுக்கு இந்த துணியை வெட்டி எடுத்துக்கோங்க. இது பொதுவாக பெண்கள் கூட வீட்டில் செய்யலாம், தவறில்லை. இதை சரியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இது 100க்கு 1 வெள்ளியை வந்து பழுக்க வைக்கும், அதாவது தங்கமாக மாற்றக்கூடியது. நிறைய புற்றுநோய் அந்த மாதிரி மிகப்பெரிய நோய்கள்னு சொல்லக்கூடிய நோய்களை கூட குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த லிங்க கட்டுக்கு உண்டு. அதனால் இதை வந்து எல்லோரும் கவனமாக பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. இதை பற்றின விளக்கம் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி தெளிவாக கொடுக்குறேன். இப்போ இதோட செயல்முறை மட்டும் பார்த்துங்க. இது எப்படி கட்டணும் அப்படின்றத, என்னென்ன செய்யணும் அப்படின்ற ப்ராசஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே சுத்தி முறை கொடுத்தாச்சு, வீடியோவே கொடுத்தாச்சு. இது வந்து அதை சுற்றி பண்ண அந்த லிங்கத்தை கட்டக்கூடிய முறை என்ன அப்படின்றது தான். இப்போ அந்த மாதிரி வெள்ளை துணி எடுத்தாச்சு. இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது வந்து சிலமன் செய்கிறதுக்காக புற்றுல இருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா காய வச்சு பொடி பண்ணி ஜலிச்சு தண்ணியில் நல்லா புளிக்க வச்சு வச்சுருக்கிற மண், பதம் செய்யப்பட்ட ஒரு மண், சேறு மண். இதான் சிலை செய்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற மண். சரியா நல்லா பசை இருக்கணும் மண்ணில், அப்போ தான் வந்து நல்லது. இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயும் அந்த சேறு போடுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒரு இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரொம்ப ஈரம் இல்லாத அளவுக்கு சேறு நல்லா எல்லா துணியில் எல்லா பாகத்துலேயும் சேறு பிடிச்சிருக்கிற மாதிரி இதை வந்து சேறு பூசிக்கோங்க. இந்த துணியில் ரொம்ப ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா காயறதுக்கு நிறையா நேரம் எடுத்துக்கும். அதனால் ஓரளவுக்கு இதாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துணியோட நடுவில் இந்த வெங்காயத்தை வச்சாச்சு. இதை இப்போது நல்லா மூடிட வேண்டியதுதான். கவனமாக பார்த்துங்க. இது செய்கிறது ஈஸி தான். ஒரு தடவை செஞ்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வலுவாக கரெக்டாக ஒரு சலமன் செஞ்சாலும் கூட போதுமானது தான். இப்போ சலமன் செஞ்சாச்சு இல்லையா? நல்லா பார்த்துங்க. வலுவாக ஒரு சிலமன் செஞ்சாச்சு. இதை நல்லா வெயிலில் வந்து காய வச்சுக்கணும். சரியா? இதை நல்லா வெயிலில் வந்து இந்த ஈரம் இல்லாமல் காய வச்சுக்கோங்க. இந்த மண்ணுடைய ஈரம் இல்லாமல் காய வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு காய வச்சு காட்ட முடியாது. அதனால் நான் இப்போ அப்படியே உங்களுக்கு எப்படி அதை வந்து புடம் போடணும் அப்படின்றத நான் இப்போ காட்டுறேன். இது மாதிரி ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மண் சட்டியில் மணல் பரப்பிக்கோங்க. முதல்ல மணல் நல்லா நைஸாக இருக்கக்கூடிய மணலை ஜலிச்சு வச்சுக்கோங்க. நைஸாக ஜலிச்சு வச்சுக்கோங்க. சரியா? நைஸாக இந்த மணலை வந்து நல்லா ஜலிச்சு வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இந்த ஒரு பாத்திரத்தோடைய ஒரு அடியில் எல்லா பாகமும் இருக்கிற மாதிரி மண் வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் நாம் சில மண் செஞ்சு காய வச்சது. இது வந்து காய வைக்கல, நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படியே வைக்கிறேன். இது வந்து நீங்கள் காய வச்சு எடுத்துக்கணும். இதை இப்படி நடுவில் பானையோட நடுவில் பாருங்கள், பானையோட நடுவில் வந்து இதை இப்படி வச்சிடணும். பானையோட நடுவில் வச்சுட்டோமா, திரும்பி மேலேயும் மணல் போட்டுடணும். இது நான் காய வைக்காமல் போட்டிருக்கிறேன், நீங்கள் அப்படியே போடாதீங்க. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக காய வைக்காமல் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் வந்து காய வச்சு இதை வந்து குடத்துக்கு வச்சுக்கோங்க. நல்லா கரெக்டான மண்ணாக இருந்தாலும் ஒரு சீலை செஞ்சாலே போதுமானது. உங்களுக்கு அந்த மண் பசை சரியில்லை அப்படின்னு சொன்னால் ஒரு 3 சீலை மண் செஞ்சுக்கோங்க. சரியா? இது வந்து நல்லா பசை உள்ள ஒரு மண், அதனால் நான் ஒரு சீலை மண் மட்டும்தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு 3 சீலை மண் செஞ்சுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமுமே நம்மளுடைய மருந்துக்கு மேலே மண் இருக்கிற அளவுக்கு, மருந்துக்கு மேலே நல்லா மணல் நிற்கணும். அந்த அளவுக்கு மணல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் சமமாக போட்டு அழுத்தணும். எப்படி பண்ணுறன்றதை பார்த்துக்கங்க. இப்போ மணல் போட்டுட்ருக்குறோம். இது பல விஷயத்துக்கு இந்த இது செந்தூரம் செய்கிறதுக்கு, கட்டுவகை மருந்துகளுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப முக்கியமானது. வாத வேலைகளுக்கும் இந்த லிங்க கட்டு பயன்படும். இப்போ மண் போட்டாச்சா, மணலை சட்டியில் ஃபுல்லாக போட்டு நல்லா இப்படி அழுத்தி விட்டுறணும். எல்லா பக்கமும் அந்த மண் கேப் இல்லாமல் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இந்த மணலை நல்லா சட்டியில் அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு அதுக்கு ஒரு மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. இதை இப்படி மூடி வச்சுக்கோங்க. இதை இனிமேல் அடுப்பில் ஏற்றி 72 நிமிஷம், அதாவது 3 நாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க, 72 நிமிஷம் இதை நீங்கள் எரிச்சிட்டு ஆற விட்டு எடுத்து அந்த உள்ளே இருக்கிற மணலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த மருந்தை நம்ம எடுத்து அதை வந்து மெதுவாக கவனமாக அறுத்து அந்த சீலை எல்லாத்தையும் பிரித்து கவனமாக அறுத்து எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய லிங்கத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு திரும்பவும் இது மாதிரி படம் போட்டுக்கணும். இது மாதிரி 100 படம் லிங்க படம் இது வெங்காயத்தில் படம் போட வேண்டியிருக்கும். அதுக்கடுத்து என்ன செய்யணும் என்ன பண்ணணுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு தனியாக வாய்ஸ் வீடியோவை தரேன். இப்போதைக்கு இதுதான் செலமன் செய்கிறது. இப்போ நான் செஞ்சு காட்டினாலே அதுக்கு பேர் தான் சீலைமண் செய்கிறதுன்றது. இதெல்லாம் கவனமாக பார்த்துக்குங்க, சரியா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மருத்துவத்துக்கும் பயன்படும், அதே நேரத்தில் வாத வேலைகளுக்கும் பயன்படும். இன்னும் சில விஷயங்களுக்கு தகடுகள் செய்கிறதுக்கு, செம்பு தகடுகள் செய்கிறதுக்கு, அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இது பயன்படும். ஸோ எல்லாரும் கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய்கா.